புதுக்கோட்டை மாவட்டம் கட்டுமாவடியில் ஒரே நாளில் வெறிநாய்கள் கடித்து 13 ஆடுகள் பலியாகியுள்ளது. தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளில் வெறிநாய்களின் கொடூர தாக்குதல்களால் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை மற்றும் கால்நடைகளும் பெரும் பாதிப்புக்கு உள்ளாகி வருகின்றனர். சில சமயங்களில் உயிரிழப்பும் ஏற்பட்டுள்ளது. கடந்த சில தினங்களாக கட்டுமாவடி பகுதியில் தெருநாய்களின் அட்டூழியம் நாளுக்கு நாள் அதிகரித்துள்ளது. இதனால் பொதுமக்களும் குழந்தைகளும் வெளியே நடமாட அச்சப்படுகின்றனர். சில தினங்களுக்கு முன் 6 மாத குழந்தையை வெறிநாய் கடித்து உரிய நேரத்தில் குழந்தையை காப்பாற்றப்பட்டிருக்கிறது. கடந்த வாரம் வெறிநாய் கடித்து ஒரு ஆடு பலியாகி இருக்கிறது. கட்டுமாவடி அருகே மேலக்குடியிருப்பைச் சேர்ந்த வேலு என்பவரின் 13 ஆடுகளை 3 நாட்களாக காணாமல் தேடி வந்தனர். இந்நிலையில் நேற்று புதன்கிழமை ஒச்சக்குடி கிராமம் அருகே 13 ஆடுகளும் வெறிநாய்களால் கடிக்கப்பட்டு உடல்கள் சிதைந்த நிலையில் காணப்பட்டுள்ளது. இந்நிலை தொடருமானால் பொதுமக்களும் கால்நடைகளும் உயிருக்கு உத்தரவாதம் இல்லாத நிலை ஏற்படும். எனவே ஊராட்சி நிர்வாகமும் மாவட்ட நிர்வாகமும் உடனடியாக நடவடிக்கை எடுத்து வெறிநாய்களை அப்புறப்படுத்தி பொதுமக்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டுமென அனைத்து தரப்பினரும் கோரிக்கை விடுத்து வருகின்றனர்.